அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரி பீட்ரூட் பொரியல் வீட்லேயே செய்ய போகிறோம். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்து ஹீட் பண்ணிக்கிறேன். இது ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூடவே ஒரு 2-3 காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய பீட்ரூட்டு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், கூடவே வந்து தேவையான அளவு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி, நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. இது ஒரு டக்குன்னு வெந்து வந்துடும். பீட்ரூட் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. இடையில ஒரே ஒரு தடவை மட்டும் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடிடுங்க. இது வெந்து வர டயத்துக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் சிரவம் இல்லையா பொரியலுக்கு, அந்த தேங்காய் கூட ப்ளஸ் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் 2 சுற்று விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட்டு கரெக்டாக நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் கலவையை உள்ளே சேர்த்திடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம தாங்க கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இது வரைக்கும் நார்மலாக தேங்காய் பூ மட்டும்தான் சேர்ப்பேன். இந்த மாதிரி செஞ்ச டேஸ்ட்டும் நல்லா இருந்தது, நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World first டைமாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.